يا نور الهلال أقبل تعال فالشوق طال، والقلب سما نحو السماء مترنما. لا لا تنقضي، أنت للروح دواء. رمضان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்கள் இணைந்திருப்பது Manbaussaalihaath பெண்கள் அரபுக் கல்லூரியின் ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை.
يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
நான்காம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராஅத் மற்றும் தர்ஜுமா வழங்குகிறார்கள் ஐந்தாம் தர மாணவி இஃபத் இமாமுத்தீன் மற்றும் நான்காம் தர மாணவி அஃப்ரா ஜனீஸ்.
ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن. علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. صدق الله العظيم.
كتاب الله.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஓதுகிறேன். விசுவாசம் கொண்டோரே, நோன்பின் இரவுகளில் நீங்கள் உங்கள் மனைவியருடன் தாம்பத்திய உறவு கொள்வது உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள். இரவின் முன்னேரத்திலேயே உறங்கிவிட்டால் அதன் காரணமாக உண்ணாமலும் தாம்பத்திய உறவு கொள்ளாமலும் தடுத்து கொண்டு நிச்சயமாக நீங்கள் உங்களை வஞ்சித்துக் கொண்டிருந்ததை அல்லாஹ் நன்கறிந்து கொண்டான். ஆகவே உங்கள் தௌபாவை ஏற்று உங்களை விட்டும் உங்கள் பாவத்தை அழித்தும் விட்டான். எனவே இப்போது நோன்பின் இரவு காலங்களில் உங்கள் மனைவியராகிய அவர்களுடன் கூடிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சந்ததியாக விதித்திருப்பதையும் தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் அதிகாலை நேரத்தில் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து அதிகாலை என்ற வெள்ளை நூல் உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள். பின்னர் இரவு ஆரம்பமாகும் வரை மேலே கூறியவைகளை தவிர்த்து நோன்பை நோற்று பூரணமாக்குங்கள். இன்னும் நீங்கள் பள்ளிகளில் தங்கியவர்களாக இஅ்திகாஃப் இருக்கும்போது உங்கள் மனைவியராகிய அவர்களுடன் கூடாதீர்கள். இவை அல்லாஹ்வின் சட்ட வரம்புகளாகும், அதை மீற நெருங்காதீர்கள். இவ்வாறே தங்களை காத்து பயபக்தி உடையோர் ஆவதற்காக மனிதர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை தெளிவு செய்கிறான்.
الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا.
அடுத்த நிகழ்ச்சி ரமழான் சிந்தனை வழங்குகிறார் ஐந்தாம் தர மாணவி சாரா சில்மி.
ومعجزة الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا. فلنعمل نحن بمنهجه.
الحمد لله الذي رفع أهل العلم درجات وجعل طلبه طريقا إلى الجنة، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد.
இந்த இனிய இஃப்தாருடைய வேளையிலே தூய எண்ணத்துடனும் இரையச்சத்துடனும் நோன்பாளியாக இந்த ரமதான் சிந்தனையுடன் இணைந்திருக்கும் இனிய நேயர்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அடியார்களான நாம் ஒவ்வொருவரும் இவ் அழகிய ரமதானை அடைந்து பிறை நாளில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நோன்பின் தாற்பரியங்கள் என்ற தலைப்பின் கீழ் ஓர் ரமதான் சிந்தனையை முன்வைக்கின்றேன். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளுள் நோன்பு தனித்துவமான ஓர் கடமையாக திகழ்கின்றது. இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கும் மனிதர்களை உருவாக்குவதற்கான ஓர் பயிற்சி பாசறையாக நோன்பு காணப்படுகிறது. நோன்பாகிறது தட்டி கழிக்க முடியாத ஒரு கட்டாய கடமையாகும். நியாயமான காரணமின்றி ஒருவர் ரமதானில் நோன்பை விடுவது பெரும் பாவம் என்ற கருத்தை இமாம்கள் கொண்டு வந்துள்ளனர். அல் குர்ஆனில் சூரா பகராவில் நோன்பு கடமை என்ற கருத்தை பின்வருமாறு வலியுறுத்துகின்றது. ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் அது விதியாக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் இரையச்சமுடையோர் ஆகலாம். இந்நோன்பாகிறது மறுமையில் எமக்காக மன்றாடக்கூடியது, பாவங்களுக்கு மன்னிப்பையும் பரிகாரத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஓர் ஹதீஸாகிறது, யார் ரமதானில் ஈமானுடனும் அல்லாஹ்விடத்தில் கூலியை எதிர்பார்த்த நிலையிலும் நோன்பு நோட்கின்றாரோ அவரது முன்னைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எண்ணற்ற கூலியை ரமதான் எமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக உள்ளது. ஈருலக சுபீட்சத்திற்கும் வழிகாட்டக்கூடியது. சுவனத்தின் விசேட வாயில்கள் நமக்காக திறந்து தரக்கூடியதாக உள்ளது. ஈமானிய நெஞ்சங்களே, இந்நோன்பை நோற்பதினால் எமது ஆன்மீகம் விருத்தி பெறுகின்றன. மனிதனின் ஆன்மீக தன்மையை வளர்த்து கொள்வதற்காக சூழலில் நிலவும் மாதமே இவ் ரமதான் மாதமாகும். இச்சூழலை நன்கு பயன்படுத்துவோர் இம்மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஓதுகின்றனர், அதிகமாக திக்ர் செய்கின்றனர், இரவில் நின்று வணங்குகின்றனர், கொடை கொடுக்கின்றனர், உறவினர்களை கவனிக்கின்றனர், தௌபாவில் கூடுதல் கவனம் செலுத்துகின்றனர். மேலும் நன்மைகள் எனும் நறுமலர்கள் அனைத்தும் இம்மாதத்தில் பூத்து குலுங்குகின்றன. எனவே ஒரு முஸ்லிம் இக்கால பகுதியில் ஆன்மீக ரீதியில் மிகவும் உயர்ந்து நிற்கின்றான். பிரார்த்தனைகள் இறைவனால் ஏற்கப்படும் அளவுக்கு அவன் தன்னை வளர்த்து கொள்கின்றான். நோன்பு காலத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு முஸ்லிம் ஏறத்தாழ 14 மணித்தியாலங்கள் உண்ணாதிருக்கின்றான், பருகாதிருக்கின்றான், ஆசைகளை விட்டும் விலகி இருக்கின்றான். இப்பயிற்சி தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு கிடைக்கின்றது. எனவே பொறுமைக்கான நீண்டதொரு பயிற்சியாக இந்நோன்பு அமைகின்றது. இதனால் இறைவனின் அருட்கொடைகளை உணர்கின்றோம்.
மனிதன் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை தொடர்ந்து அனுபவிக்கும் போது அதன் பெருமதியை அவன் உணர்வதில்லை. அவற்றை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவதும் இல்லை. நோன்பானது அருட்கொடைகள் பலவற்றை அனுபவிப்பதை தடுப்பதன் மூலம் அவற்றின் பெருமதியை உணர்த்துகின்றது. நாள்தோறும் மூவேளை உணவை உண்ணும் நாம் ரமதான் மாதத்தில் ஏழைகளின் துயரத்தை உணர்கின்றோம். வாழ்க்கையில் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இறை கட்டளைகளை மேற்கொண்டு தொழிற்படுவது ஒரு முஸ்லிமின் சிறப்பு பண்பாகும். இப்பண்பை வளர்க்க ஒரு நீண்ட கால பயிற்சியை நோன்பு வழங்குகின்றது. இந்நோன்பை பாரமாக கருதாமல் பாக்கியமாக கருதி இதே போல நாமும் நோன்பு நோற்று நபிமார்கள், ரசூல்மார்கள், நம் முன்னோர்கள் பெற்றுக்கொண்ட பாக்கியங்களை அடைவோமாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
عش حياتك بالقيم، ازرع الدنيا طموح، لا تبالي بالألم، لا غدت فيك الجروح، بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبات تبني الصروح.
இதுவரை கேட்டது ரமழான் சிந்தனை. இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும். வழங்குகிறார் நான்காம் தர மாணவி சிம்ஹான் நௌசர்.
يا حلا منه ابتسم صار يروي كل روح، كنا بأخلاقه علم وين.
الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آله محمد وبارك وسلم عليه. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களையும் படைத்து சிறப்பாக பரிபாலிக்கின்ற எஜமானனே, எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலும் பகலிலும் இரகசியமாகவும் பரகசியமாகவும் செய்த எல்லா சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்று வளர்த்து உருவாக்கிய எங்கள் கண்ணியமான பெற்றோர்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபறுகளை சுவனத்து பூஞ்சோலையாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு சுவர்க்கத்தின் பால் வழிகாட்டிய எங்களுடைய கண்ணியமான ஆசான்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களில் மரணித்தவர்களுடைய கபறுகளை பிரகாசமாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் உதவி செய்கின்றார்களோ அவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. அவர்களுடைய குடும்பத்தார்களையும் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் என்னென்ன வகையில் உதவி செய்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பிரயோசனமான கல்வியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் படித்தவைகளை கொண்டு அமல் செய்கின்ற பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் பொருளாதாரத்திலும் தொழிலிலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவை கியாமத் நாள் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவினுடைய எல்லா வகையான ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இஃப்தாருக்காக இன்னும் சஹருக்காக யாரெல்லாம் எந்தெந்த வகையில் உதவி செய்தார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய சதக்காக்களையும் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா இன மக்களுக்கும் ஈமானையும் இஸ்லாத்தையும் ஹிதாயத்தையும் கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களின் உயிர்களையும் பொருட்களையும் பொருளாதாரத்தையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக பலஸ்தீன் பூமியிலே நிம்மதியையும் பாதுகாப்பையும் அந்த மக்களுக்கு கிடைப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டுக்கு எல்லா வகையான பரக்கத்துக்களையும் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே பொருளாதாரம் செழிப்பாக வளர்வதற்கும் நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், பல்லின மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே ஒற்றுமையையும் இன ஐக்கியத்தையும் ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல மௌத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் உயிர் எங்கள் உடம்பிலிருந்து பிரிவதற்கு முன்பதாக பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக நீ எங்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இறுதி சக்கராத்தை எங்களுக்கு இலேசாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், மௌத்துக்கு பின்னால் உள்ள எல்லா கட்டங்களிலும் நீ வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா வகையான நோய்களில் இருந்தும் கெட்ட மரணத்திலிருந்தும் எல்லா வகையான முசீபத்துக்களிலிருந்தும் நீ எங்களை பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ், எங்களுடைய இரவு கால வணக்க வழிபாடுகளை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், சின்னஞ்சிறார்களாகிய நாங்கள் இந்த இஃப்தாருடைய வேளையிலே உன்னிடம் கையேந்தி இருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்கள் நோன்புகளையும் இந்த கால வணக்க வழிபாடுகளையும் துஆக்களையும் நீ இஹ்லாசுடன் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை உன்னுடைய விசேட கிருபையை கொண்டு கபூல் செய்வாயாக. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا تبالي بالألم، لا غدت فيك الجروح، بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبت تبني الصروح.
இதுவரை கேட்டது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. மீண்டும் ஒரு ரமழான் சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விடுகை வருட மாணவி நுஸ்கா ஹாரிஸ் கரீம்.
يا حلا منه ابتسم صار يروي كل روح، كنا بأخلاقه علم وين ما وده يروح، منه في رب اعتصام أضحى الأحباب نصوح، للوطن روح ودم ما باد مثله.
நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அல் உஸ்தாத் அஷேக் அர்ஷத் நவவி, அல் உஸ்தாத் அஷேக் இஹ்சான் நவவி.